என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இல்லை, நம்ம வீடு கட்டிட்டு இருக்கோம்ல, இப்போ பிளம்பிங் ஒர்க்கு உண்டான ஜாமான், பெயிண்டிங் ஜாமான் அதெல்லாம் வாங்கணும்.
ஆமா.
எல்லாம் ஒவ்வொன்றும் வாங்குறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவோம் இருக்கு.
எதுக்கு ஒரு வழி ஆகணும்? அதுக்கு தான் ஒரே வழி இருக்குல்ல.
புரியல.
புரிய வச்சிருவோமா?
அப்படி நான் அவரை கூட்டிட்டு வந்த இடம் தான் India's first hardware super market in Karur with three hundred plus brands with எக்ஸலன்ஸோட நம்ம கரூர் ரங்கநாயகிபுரம்ல லொக்கேட் ஆயிருக்கிற
நம்மளோட Veera hardware house.
இவங்க கிட்ட hardware, power tools, door handles, locks and hinges, readymade doors, electricals, lights, fans, hand tools, paints and accessories, tiles, joint and related products, toilet accessories, kitchen interior, interior fittings, safety equipments, L E D mirrors, water heaters,
எக்கச்சக்க ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்கு. சும்மா இல்லை, இங்கே நீங்கள் வாங்குற பொருளெல்லாம் தொட்டு பார்த்து வாங்கலாம். செம இல்லை? சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் பட்டாவை மட்டும் போட்டு கையில் கொடுங்க, நாங்கள் கொட்டாவே போட்டு கொடுத்துட்றோம். அந்த மாதிரி நம்ம கனவு வீட்டை நிஜமாக்க அதுவும் ஒரே இடத்துல நம்ம வீரா ஹார்ட்வேர் ஹவுஸால் மட்டும் தாங்க முடியும்.
நல்ல வேளை இங்கே கூட்டு வந்த. இப்போ இங்கே வந்தனால எனக்கு டைமும் மிச்சம், அலைச்சலும் கம்மி, பணமும் சேவாச்சு.
நம்ம ஷாப்போட டீடைல்ஸ் ஸ்க்ரீன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கோம், போய் செக் அவுட் பண்ணி பாருங்க.